ஆதியாகமம் அதிகாரம் 4. இரண்டு பகுதிகளாக இந்த அதிகாரத்தை நாம் தியானிக்கலாம். 1. மனிதர்கள் பெருகுதல், மாம்ச கிரியை பெருகுதல், சாபம் பெருகுதல். 2. கர்த்தரின் செயல்பாடு. 1. மனிதர்கள் பெருகுதல், மாம்ச கிரியை பெருகுதல், சாபம் பெருகுதல். ஆதாம் ஏவாள் என்பவர்களிலிருந்து மனித இனம் பெருகியதையும் பல்வேறு தொழில் வகைகள் உருவாகியதையும், அதாவது மேய்ப்பன், விவசாயி, உலோக ஆசாரி, கட்டணம் கட்டுபவன், இசைக்கலைஞன் என தொழில் வகைகள் அதிகரித்ததையும் இந்த அதிகாரத்தில் காணலாம். மனிதர்கள் பெருகியவாறே அவர்களில் மாம்சத்தின் கிரியை, அதாவது ஆவிக்குரிய தன்மை மறைந்து மாம்சம் மேலோங்கியதையும் காணலாம். எரிச்சல், முகநாடி வேறுபடல், பொறாமை, கொலை, பொய் என மாம்ச கிரியை ஆவியின் குணாதிசயமான அன்பு, சந்தோஷம், சமாதானத்தை குலைத்து போட்டதை காண்கிறோம். மாம்சம் மேலோங்கி ஆவி அணைந்து போய் மனிதனின் ஆத்துமா தேவ சமூகத்தை விட்டு விலக்கப்படுவதை இந்த அதிகாரம் விளக்குகிறது. மாம்சக்கிரியை பெருகியவாறே சாபமும் பெருகியது. ஆதியாகமம் 3வது அதிகாரம் 24வது வசனத்தில் ஏதேனை விட்டு துரத்தப்பட்ட நிலை சற்று அதிகரித்து அதிகாரம் 4 தேசத்தை விட்டே காயின் துரத்தப்படுவதை காண்கிறோம். மேலும் 3வது அதிகாரம் 17வது வசனத்தில் வருத்தத்தோடே நிலத்தின் பலனை புசிப்பாய் எனும் சாபம், 4வது அதிகாரம் 12வது வசனத்தில் நிலத்தை பயிரிடும்போது அது தன் பலனை தராது என அதிகமாவதை காண்கிறோம். அதாவது வருத்தப்பட்டால் பலனை பெறும் நிலையும் மாறி உழைத்தாலும் பலனை பெறுவதில்லை எனும் நிலைக்கு மனிதர்கள் தள்ளப்பட்டதை காணலாம். அது மாத்திரமல்லாது 3வது அதிகாரத்தில் தேவனோடு உலாவி தேவனால் கூப்பிடப்பட்ட மனித இனம் 4வது அதிகாரத்தில் கர்த்தரை தொழுது கொள்ள, அதாவது அவரை தேட, அவரை கூப்பிட ஆரம்பித்தனர். உலாவும் நிலையில் இருந்து அவரால் கூப்பிடப்படும் நிலையில் இருந்து தள்ளப்பட்டு அவரை தேடும், அவரை கூப்பிடும் நிலைக்கு மனித இனம் மாறியது. 2. கர்த்தரின் செயல்பாடு. முதலாவதாக காணிக்கையை அங்கீகரிக்கும் கர்த்தர். இரண்டு விதமான காணிக்கை. 1 நிலத்தின் பலன், 2 மந்தைகளின் பலன். காணிக்கையாக செலுத்தப்படும் போது மந்தைகளின் பலனை கர்த்தர் அங்கீகரித்ததை காண்கிறோம். ஏன் அங்கீகரிக்கப்பட்டது என்று உற்று நோக்குவோமானால், தலையீற்றுகளிலும் கொழுமையானவைகளிலும் முதன்மையானவைகளிலும் படைக்கப்பட்டதாக இருந்தது.
நாமும் கொழுமையான, முதன்மையான, தலையீச்சான காரியங்களை கர்த்தருக்கு செலுத்துகிறோமா? முதன்மையான இடம் கர்த்தருக்கு இருக்கிறதா என்பதை ஆராய்ந்து பார்ப்போம். அப்படி இருக்குமேயானால் நம்மையும் நம்மளுடைய வாழ்க்கையையும் அங்கீகரிக்க கர்த்தர் ஆயத்தமாயிருக்கிறார். இரண்டாவதாக, பாவம் செய்யும் முன்னரே எச்சரிக்கும் கர்த்தர். காயின் கொலை செய்வதற்கு முன்னரே அவன் முகநாடி வேறுபட்டதையும் நன்மை செய்யாதிருந்தால் பாவம் வாசற்படியில் படுத்திருக்கும் என்பதையும் கர்த்தர் கூறி எச்சரித்ததை 6 மற்றும் 7 வசனங்களில் நாம் காணலாம். நம்முடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் பல்வேறு நிலைகளில் பரிசுத்த ஆவியானவர் மூலமாய் பாவத்திற்கு உட்படும் போது அதை எச்சரித்து நம்மை அதிலிருந்து விலக்கி வழிநடத்துவதை காண முடியும். பல்வேறு நிலைகளில் அவ்வாறு உணர்த்தப்படினும் மன கடினத்தின் நிமித்தம் நாம் பாவத்திற்கு உட்படுவதையும் காண முடியும். நாம் எந்த நிலையில் இருக்கிறோம் என்பதை ஆராய்ந்து பார்ப்போம். மூன்றாவதாக, இறங்குகிற கர்த்தர். காயின் கொலை செய்த பின்னர் என்னை கண்டுபிடிக்கிற எவனும் என்னை கொலை செய்து போடுவான் என்று கர்த்தரிடம் வேண்டிய போது கர்த்தர் அவனை கொலை செய்யாதபடிக்கு ஒரு அடையாளத்தை போட்டார் என்று வாசிக்கிறோம். இந்த அடையாளமானது சிலர் நெற்றியில் இடப்பட்ட அடையாளம் எனவும், சிலர் அவருடைய உருவத்தையே கர்த்தர் மாற்றியதாகவும், அவரை காண்கிறவர்கள் அச்சப்படும்படி அவருடைய உருவம் மாற்றப்பட்டதாகவும் கருதுகின்றனர். எவ்வாறு இருப்பினும் தவறு இழைக்கப்பட்ட போதிலும் தவறு இழைத்த மனிதனின் மேல் இறங்கி அவனை காக்கிற கர்த்தராய் நம் கர்த்தர் இருக்கிறார். நாமும் நம்முடைய வாழ்க்கையில் இடறி இருப்போமேயானால், பாவத்தில் விழுந்திருப்போமேயானால் அவரிடம் வந்து அறிக்கை செய்யும் போது நம்மை காக்க வல்லமையுள்ள கர்த்தராய் இருக்கிறார். ஜெபிப்போமா? அன்பின் பிதாவே, மாம்சத்தின் கிரியையை ஒழித்து ஆவியின் கிரியையில் பலப்பட எங்களுக்கு கிருபை புரியும். அங்கீகரிக்கப்பட்ட வாழ்க்கை, முதன்மையானவற்றை சிறந்ததை உமக்கு தருகிற வாழ்க்கை எங்களிடத்தில் காணப்படட்டும். குறைவுகளை நிறைவாக்கி சாபத்தையும் பாவத்தையும் நீக்கி எங்களை ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நிமித்தம் ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.